அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஐயப்பன். I'm a national sports champion and certified sports coach by Sports Authority of India and Ministry of Youth Affairs Sports. I'm a N I S qualified coach, Netaji Subhash National Institute of Sports. I studied one year there. என்னுடைய ஸ்போர்ட்ஸ் பார்த்தா ஊஷு. இது வந்து Chinese game, International Olympic Committee recognise sports. என்னோட வாழ்க்கையை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஊர் வந்து விழுப்புரத்தில் விக்கிரவாண்டி வட்டத்தில் இருக்கக்கூடிய பிரம்மதேசம் குக்கிராமத்தை பிறந்தேன். என்னோட சின்ன வயசுல எங்கள் அப்பா அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கடுத்து என்னன்னா மூணாவது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் படிச்சிருந்தேன். அதுக்கடுத்தது வசதி இல்லாத காரணமாகவும் எனக்கு பேரண்ட்ஸ் இல்லாத காரணமாகவும் நான் வந்து ஹோட்டலில் வேலை போயிட்டேன். ஹோட்டலில் வேலை பார்க்குறப்ப என்னன்னா நான் பெஞ்ச் தொடச்சிட்டு இருப்பேன். அப்போ வந்து என்னன்னா எங்கள் ஹோட்டல் தள்ளி கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும். அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து பசங்க நிறைய பேர் அந்த அந்த சைடு போவாங்க. அவங்களை பார்க்குறப்ப திருப்பி திருப்பி எனக்கு படிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும் ஆசை. ஆனால் என்ன வேணா மனசுக்குள்ள தோணும், நமக்கு யார் படிக்க வைப்பாங்க, நமக்கு அப்பா அம்மா இல்லை, வசதியும் கிடையாதுன்னு. அதுக்கடுத்து ஒரு ரெண்டு வருஷம் ஹோட்டலில் வேலை பார்த்தேன். அதுமாதிரி ஒரு கட்டத்தில் வந்து நான் இல்லை, நான் திருப்பி ஸ்கூல்லேயே படிக்கணும், விளையாட்டு துறையில் சாதிக்கணும், அதேமாரி படிப்பில் சாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு தோணுச்சு. அதுக்கடுத்து திருப்பி நான் திண்டிவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்தில் தங்கி கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் படித்தேன். நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டென்த்தில் வந்து நானூற்றி அறுபத்தி ரெண்டு மார்க்கு, மேக்ஸில் சென்டம். அதுக்கடுத்து நான் ஸ்கூல் டேஸ்லேருந்து ஸ்போர்ட்ஸ் விளையாட்டிருக்கேன். நான் நைன்த்து படிக்கிறப்பே ஜூனியர் நேஷ்னல் பட்னால் பீகாரில் விளையாடினேன் தமிழ்நாடு ஸ்டேட்டுக்காக. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நான் செவன் ஸ்டேட் விளையாடிருக்கேன். மாநில அளவு போட்டியில் விளையாடி gold and silver medal win பண்ணியிருக்கேன். கவர்மெண்ட் ஸ்கூல் தான் என்னுடைய அடைக்கலமே. ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து வசதி இருக்கிறவங்களுக்கு ஏகப்பட்ட ஸ்கூல் இருக்கலாம். ஆனால் ஏழை சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் தான் இது. ஏன்னா நான் வாழ்க்கையில் அதை நான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் கர்வமாகவும் கௌரவமாகவும் சொல்லிக்க பெருமைப்படுறேன். ஏன்னா நான் இந்த அளவுக்கு வந்து ஏகப்பட்ட நேஷ்னல் விளையாடிருக்கேன். கிட்டத்தட்ட நான் ஃபோர் நேஷ்னல் விளையாடிருக்கேன். பட்னா, பீகார், சண்டிகர், பட்டியாலா, ஏகப்பட்ட ஸ்டேட்டில் போய் விளையாடிருக்கேன் நான். அப்போல்லாம் என்ன நிறைய பேர் கேட்பாங்க, ஏன்னா உனக்கு பேரண்ட்ஸ் இல்லை, உனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை, எப்படி இவ்வளோ சாதிக்கிற அப்படின்னா, எனக்கு என்னன்னா அந்த எப்போ நான் ஹோட்டலில் வேலை பார்க்குறப்ப படிக்கணும்னு எண்ணம் தோணுச்சோ அந்த வறுமையில் வந்து படிக்கிறப்ப என்னன்னா நம்ம இதை விட்டுறக்கூடாது, எந்நேரமும் நம்ம விட்டுறக்கூடாது, ஏன்னா நமக்கு சப்போர்ட் பண்ண வேற யாருமே கிடையாது, நான் முன்னேறும் அப்படின்னா நான் தான் இதுக்கு போராடணும் அப்படின்ற எண்ணம் வந்து எனக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் தான் தோணுச்சு. அதுக்கு வந்து ஊக்குவித்தது பார்த்தா எனக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் தான். ஏன்னா சம்டைம் வந்து எனக்கு வந்து அந்த டைமில் வந்து அந்த அளவுக்கு இப்போ நான் பேசுகிற அளவுக்கு போல்டாவோ அவேர்னஸோ எனக்கு அப்போல்லாம் பேச மாட்டேன். ஆனால் என் டீச்சர் வந்து நீ வந்து இல்லை போகணும் போகணும் சொல்லிகிட்டே இருப்பாங்க, இல்லை சாதிக்கணும் அதை பண்ணணும்னு. அதை நான் ஒரு அந்த டைமில் ஒரு சின்ன ஒரு தூண்டுகோலாக எடுத்து தான் நான் இந்த அளவு இருக்கேன். இப்போ அடுத்தனா நான் வந்து பிடி உஷா மேம், நீரஜ் சோப்ரா, அதுக்கடுத்து ஹிமா தாஸ், உங்கள் கூடலாம் நான் வந்து கேம்பில் அந்த என்ஐஎஸ் பட்டியாலாவில் இருக்கிறப்ப, அதாவது நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் வந்து பட்டியாலாவில் இருக்குது, அதை வந்து என்எஸ்என்ஐ சொல்லுவாங்க. அங்கே வந்து நான் ஒன் இயர் வந்து கேம்பில் இருந்தேன் கோச்சஸ்க்காக. அப்போனா அவங்க கூட பழகுறப்பெல்லாம் நான் எனக்கு ஃபீல் பண்ணுவேன், திருப்பி நம்ம அந்த ஹோட்டலில் வேலை பார்த்து திருப்பி ஞாபகம் வரும். பெஞ்சு தொடச்சிருந்தோம், ஆனால் இப்போ வந்து ஒரு நேஷ்னல் லெவல் சாம்பியன்ஸ் கூட அந்த அளவு நிற்கிற அவங்க அவங்க நிற்கிற இடம் சரிசமாக நிற்கிறோன்ற எண்ணம் வந்து எனக்கு அப்பப்போ தோணும். அது இன்னும் எனக்கு மேலே போகணும் மேலே போகணும்னு சொல்லிட்டு எனக்கு ஊக்கு என்னை வந்து முன்னேற்ற பாதையில் ஊக்குவிச்சுட்டே இருந்தது. ஃபர்தராக வந்து நானா எனக்கு வந்து நேஷனல் விளையாடுறப்ப எனக்கு ஏசியில் இன்ஜுரி ஆயிடுச்சு. ஆல்ரெடி எனக்கு வந்து லெக்கில் வந்து ஸ்க்ரூ போட்டிருக்காங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அதே தான் இவன் வந்து நேஷனல் போனால் அதே தான் இவரோட கரியர் முடிஞ்சிருச்சு, இதுக்கடுத்து திருப்பி விளையாட மாட்டான், அது ஏதாவது ஸ்பாயில் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் திருப்பி நான் சர்ஜரி பண்ணி திருப்பி விளையாடிட்டு இருக்கேன். அதே ஃபீல்டில் விளையாடிட்டு இருக்கேன். அதே காலோட ஜம்பிங், ஸ்பிரிண்டிங் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நான் எம்எஸ்சி ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். அதுக்கடுத்து ஃபர்தராக என்னன்னா நான் வந்து இந்தியன் டீம் கோச்சாக போகணும். அதுக்கான குவாலிஃபிகேஷன்லாம் வந்துருச்சு. அதுக்கடுத்து அதுக்கடுத்து நான் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கவர்மெண்ட் ஸ்கூலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னா அதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் தான் முக்கிய காரணமே. ஏன்னா சம சமூகத்தையும் ஒன்றா இணைச்சி இலவசமாக கல்வியும் சலுகையும் கொடுத்து படிக்க வைக்கிறதுன்னு பார்த்தா அது கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும்தான். அதாவது இருக்கிறவங்களுக்கு எங்கே வேணால் படிச்சலாம், இல்லாதவங்களுக்கு கல்வி கொடுக்கறது தான் பெரிய க பெரிய முக்கியத்துவமே. அந்த முக்கியத்துவத்தை ஒரு அடையாளமாக இருக்கிறது வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் தான். நிறைய பேர் வெளியே இருக்கும், நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ப்ரைவேட் ஸ்கூலில் பார்த்தா இங்கிலீஷ் சொல்லி தருவாங்க, ஹிந்தி சொல்லி தருவாங்க. கிட்டத்தட்ட நான் செவன் ஸ்டேட் மேலே போயிருக்கேன். நான் ஹிந்தியும் பேசுவேன், இங்கிலீஷும் பேசுவேன். ஆனால் நான் படிச்சது கவர்மெண்ட் ஸ்கூல் தான். லாங்குவேஜ் யார் வேணால் சொல்லி தரலாம், எப்படி வேணால் கற்றுக்கலாம். ஆனால் அந்த வாழ்க்கை பாதை இருக்குல்ல, போராட்டம், அந்த போராட்டத்தை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு தான் உங்களை வந்து ஊக்குவிச்சு அந்த பாதையிலேருந்து விலகாமல் உங்களுக்கு ஒன்று கொண்டு போகுமே. வசதி இருக்கவங்க வந்து என்ன வேணா பண்ணலாம். வசதி இல்லாத சூழ்நிலையும் அந்த வறுமையான சூழ்நிலையும் நம்ம போராடுறோம் பாரு, அதில் ஜெயிச்சு பேசுறதுல இருக்கிற பெருமையே வேற. அது அதுக்கு உதாரணமாக தான் நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் அப்படின்னா, இப்போ பேரண்ட்ஸ் மத்தியில் வந்து நிறைய விஷயம் வந்து ப்ரைவேட் ஸ்கூல் அப்படி ஒரு எண்ணம் இருக்குது. ஏன் அப்படின்னா அது அவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கணும் எண்ணம் இருக்குது. ஆனால் மற்றவங்களை வந்து நம்ம தப்பாக நினச்சிடுவாங்களோ, நம்ம பையன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தா என்ன கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்க வச்சுறாங்க, என் பையன் வந்து பெரிய இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறான், அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்குது. அதை மாற்றக்கூடிய ஒரு எண்ணமும் செயல்பாடும் மாணவர்களுக்கு வந்து உருவாகணும். அதை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க வந்து இன்னும் என்ன போய் ஏகப்பட்டவே சாதிச்சு இருக்காங்க. என் கூட என் என் கூட படிச்சவங்க ஏகப்பட்ட சாதிச்சு இருக்காங்க. அதுக்கு ஒரு முன்னா முன் உதாரணமாக தான் நான் உங்க முன்னாடி நிற்கிறேன். கல்வி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உடற்கல்வி முக்கியம். ஆனால் பொதுவாக மக்கள் மத்தியில் என்ன ஒரு எண்ணம் இருக்குன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து ஸ்போர்ட்ஸ்க்குலாம் முன்னுரிமை தர மாட்டாங்க, அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஸ்போர்ட்ஸில் கொண்டு போக மாட்டாங்க. அது முற்றிலும் தவறு. ஏன்னா ஆர்வமும் அதில் ஈடுபாடு இருந்தால் கண்டிப்பாக உடற்கல்வி ஆசிரியர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுக்கு உதாரணம் வந்து நான் தான். எங்கள் ஸ்கூலில் வந்து ஒரு உடற்கல்வி ஆசிரியர் இருக்கார். நான் வந்து நான் யோகா பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி யோகா நான் வந்து அஃபிஷியலாக எதுவும் பண்ணது கிடையாது, காம்படிஷன் பண்ணுவேன். ஆனால் வந்து நான் பிடி பீரியடில் வந்து பண்ணுவேன். அப்போ என்ன சொன்னா, யோகா உனக்கு நல்லா வருது, ஃப்ளெக்சிபிள் பாடி நல்லா இருக்குது, நீ யோகாவில் பண்ணலான்னாரு. அது வந்து நான் விளையாட்டை தான் சார், நான் சும்மா பண்ணுறேன் சார்னு. இல்லைடா நீ வந்து இதே நீ ஃபர்தராக டெவலப் பண்ணால் நீ யோகாவில் ஒன்றும் அச்சீவ்மெண்ட் பண்ணலான்னாரு. அவர் சொல்லி கிட்டத்தட்ட வந்து நான் அதே டென்த்து அண்ட் நைன்த்தில் ஸ்டேட் லெவல் யோகாவில் சாம்பியன் நினச்சேன். அது எங்கள் நேரு ஸ்டேடியத்தில் ஜெயிச்சது. அது மட்டும் இல்லாமல் எஸ்டிஏடின்னு இருக்குது, அதாவது sports development authority of Tamil Nadu இருக்குது. அதில் வந்து நானா நீங்கள் வந்து எயித்து நைன்த்து அதில் வந்து நீங்கள் ஸ்போர்ட்ஸ் அச்சீவ்மெண்ட் பண்ணிங்கன்னா டிஎஸ்ஓ டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸ் மாதிரி செலக்ட் ஆகி ஃபர்தராக நீங்கள் வந்து அந்த எஸ்டேட் இருக்கக்கூடிய இதுலேருந்தே நீங்கள் ஸ்போர்ட்ஸ் படிக்கலாம். எல்லாமே அது கவர்மெண்ட் சலுகை தந்துட்டாங்க. என்னென்னா அது வந்து அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறதே தவிர எல்லா சலுகையும் இருக்குது. அதை வந்து ஃபர்தராக யார் அதை தேடி தேடி போகிறாங்களோ அவங்களுக்கு அது அந்த வாய்ப்புலாம் எனக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் என்னென்னா அதை வந்து ஃபர்தராக யாரும் அதை ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்தோ இல்லை அதை பற்றி கேட்டோ கேட்க மாட்றாங்க. அதுதான் விஷயமே தவிர, ஆனால் கல்வி எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உடற்கல்வி ஸ்போர்ட்ஸ் ரொம்ப முக்கியம். ஸ்போர்ட்ஸில் நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணனா நியூட்ரிஷன் வெரி இம்பார்ட்டன்ட் சொல்லுவாங்க. ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபேட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லுவாங்க. ஆனால் ஸ்கூலில் மதிய உணவு கொடுப்பாங்கல்ல, சாதம் முட்டை, அதுதான் எனக்கு கார்போஹைட்ரேட் ப்ரோட்டீனு. ஏன்னா வசதி இல்லாதவங்களுக்கு வந்து அதுவே பெரிய ப்ரோட்டீன் அண்ட் கார்பு. ஏன்னா அது சம்டைம் நம்ம மதியம் கொடுக்குற சாப்பாடை நான் கப்பல் வாங்கிட்டு போயிட்டு நைட்லாம் வச்சு சாப்பிட்ருக்கேன். இப்போ சொல்லத்துக்கே இதுவாக இருக்குது. ஆனால் எனக்கு அந்த டைமில் இருக்கிறப்ப எனக்கு அதுதான் ஹெல்ப் பண்ணிச்சு. ஏன்னா ஸ்போர்ட்ஸில் வந்து நீங்கள் நியூட்ரிஷன் இல்லாமல் என்ன தான் நீங்கள் ட்ரைனிங் பண்ணாலும் நியூட்ரிஷன் இல்லாமல் என்னன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க பர்ஃபார்மன்ஸும் இம்பாக்ட் ஆகும். நல்லா படிக்கிறவன் வந்து விளையாட மாட்டாங்க, நல்லா விளையாடுற வந்து ஸ்போர்ட்ஸில் ஒன்றும் இது படிப்பு ஒன்றும் பண்ண மாட்டான்னுவாங்க. ஆனால் ரெண்டுமே பண்ண முடியுது. எல்லாமே என்னென்னா அந்தந்த இண்டிவிஜுவலை பொறுத்து தான். காமனாக சொல்லுதாங்க. இப்போ நான் நான் நல்லா படிச்சிருக்கேன், இப்போ நான் ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். சில பேர் படிக்கவே மாட்டாங்க ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க. ஆனால் நான் இப்போ எம்எஸ்சி ஸ்போர்ட்ஸ் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கேன். என்னோட ஆசை என்னென்னா ஸ்போர்ட்ஸ் சயின்டிஸ்ட் ஆகணும், அதுதான் என்னோட ஆசை. அதில் நான் பாதி கடலை தாண்டிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான். இப்போ ஃபீல்டில் வந்துட்டேன்னா அதை இன்னும் ஃபர்தராக டெவலப் பண்ணணும் என்ன. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய எய்ம் என்னென்னா, என்ன மாதிரி யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச ஃப்ரீ ட்ரைனிங் கொடுக்கணும். அது மட்டும் யாரெல்லாம் இதில் முன்னேறணும்னு நினைக்கிறாங்களோ கவர்மெண்ட்ல என்னென்ன சலுகை இருக்குது, அரசு பள்ளியில் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது, அதை நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதுதான் என்னுடைய மெயின் எய்மாக வச்சுருக்கேன். அதனால் அரசு பள்ளி தான் என்னுடைய அடைக்கலமே, அரசு பள்ளி தான் என்னை உயர்த்துனதுக்கான காரணமே இது. இந்த அளவுக்கு ஸ்டேஜ் கொண்டு வந்து அதுதான் காரணம். அது இல்லைன்னா நிறைய நீங்கள் ஹோட்டலில் என்ன ஒரு சர்வராகவோ இல்லை ஒரு ஹோட்டல் வந்து குக்மேனாவோ தான் பார்த்துருப்பீங்க. ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே என்னென்னா நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதை வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா உங்களோட அதை நிறுத்திக்கிட்டேன்னா மற்றவங்களை அதை பற்றி அவேர்னஸோ இல்லை அதை பற்றி நாலேஜ் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுருப்பாங்க. ஏன்னா இப்போ எனக்கு ஏன்னா அந்த ஃபீல்ட்லேருந்து வந்து எனக்கு தெரியுது, சில பேர் என்ன மாதிரி ஆர்வத்தில் இருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு வழிகாட்டுதல் இல்லாமல் நிறைய பேர் போகிறாங்க. அவங்க மாதிரி அவங்களுக்கு வந்து வழிகாட்டணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் உங்கள் உடற்கல்வி ஆசிரியர்கிட்ட இதை பற்றி கேட்கணும், என்னென்ன மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு. நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் சொல்லாட்டாலும் ஃப்ரீயாக ஏதோ அந்த டைமில் பிஸியாக விட்டாங்கன்னா திருப்பி ரெகுலராக கேட்டால் உங்களுக்கு சொல்லுவாங்க. என்னோடய வாழ்க்கையிலேருந்து நான் ஒரு ஒரே லைனில் இந்த என்ன மாதிரி ஏழை மாணவருக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, படிக்கிறதுக்கு ஏழ்மை ஒரு தடையாக இருக்கக்கூடாது. அந்த ஏழ்மையினால் உங்கள் கல்வி தடைப்பட்டு போகக்கூடாது. காமராஜர் சொன்ன மாதிரி தான், அதாவது ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுவான் எப்படி ஸ்கூலுக்கு வருவான் அப்படின்னு நினைப்பாங்க. உணவும் கொடுத்தாச்சு. ஒரு வேளை ஒரு வேளை ட்ரெஸ்ஸு மாற்ற விட இல்லாமல் இருக்க எப்படி ஸ்கூலுக்கு வருவான்னு நினச்சாங்க, அதுவும் கொடுத்தாச்சு. காலணி இல்லாதவன் எப்படி ஸ்கூலுக்கு வருவான்னு நினச்சாங்க, அதுவும் கொடுத்தாச்சு. பாடக புத்தகம் வாங்க வசதி இல்லாதவன் எப்படி ஸ்கூலுக்கு வருவான்னு நினச்சாரு, அதுவும் கொடுத்தாச்சு. மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஃபேண்டசி இந்த வேர்டுக்குள்ளே போகிறாங்க மக்கள். அதை நீங்கள் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் சுதந்திர போராட்ட வீரர்கள் எதுக்கு பாடுபட்டு இந்த கல்வியை இலவசமாக கொடுக்கணும்னு நினச்சாங்களோ அவங்க சொன்ன அந்த நெறிமுறை பயன்படுத்தி நம்ம அரசு பள்ளியில் படிக்க வச்சு அரசு பள்ளியிலும் படித்து சாதிக்கலாம் என்ற என்ற ஒரு எண்ணத்துக்கு பெற்றோர்கள் உறுதுணையாக நிற்கணும். அரசு பள்ளி நம் பள்ளி, அரசு பள்ளியின் பெருமை அது நமது பெருமை. அனைவரும் தனது குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்த்து அவர்கள் வாழ்க்கையில் சாதனைமிக்க சாதனையாளராக உருவாக்க உறுதுணையாக நிற்போம். நன்றி, வணக்கம்.